இருக்கின்றேன். இது வந்து தொடக்க உரையா அல்லது செட்டியார்களின் எழுச்சியின் தொடக்கமா? இது எது எதை எடுத்துக்கலாம்? தொடக்க உரைன்னு எடுத்துக்கலாமா, செட்டியார்களின் எழுச்சி என்று எழுச்சியின் துவக்கம் என்று எடுத்துக்கொள்ளலாமா? என்ன ஒரு கைதட்டல் இல்லை? தொடக்கம்னு சொன்னா கைதட்ட வேண்டாமா? இது வந்து எழுச்சியின் தொடக்கம். அப்ப வந்து எனக்கெல்லாம் ரத்தம் வந்து அப்படியே வேகமா ஓடிட்டு இருக்கு. உங்களை எல்லாம் பார்க்கிற போது எனக்கெல்லாம் வந்து அப்படியே அவ்வளவு மகிழ்ச்சி. அது என்ன தொண்ணூத்தி ஆறா மாமா, தொண்ணூத்தி ஆறா நமக்கெல்லாம் அதை விட நூறு நூத்தி பத்து ஏறுது ஆக்சிஜன் லெவல். அந்த அளவுக்கு எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது ஒரு ஆயத்த மாநாடு, மாநாட்டை போலவே உள்ளரங்கத்திலே நடக்கின்ற மாநாட்டை போலவே இருக்கின்றது. இன்னும் வருகை தர இருக்கின்றவர்கள் நிறைய இருக்கின்றார்கள். ஆகவே நீங்க நம்ம என்னத்தை நினைச்சு பார்க்கணும்னு சொன்னா, இப்ப நேற்று, இன்று, நாளை. நாம நேற்று எப்படி இருந்தோம்? நாம வந்து முதல் முதல்ல வியாபாரம்னா பண்டமாற்று முறை தான். இந்த பண்டமாற்று முறையை முதலில் ஆரம்பித்தவர்கள் நமது செட்டியார்கள். கொலம்பஸ் அவன் கண்டுபிடிச்சான், வாஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடிச்சான்னா அதுக்கு முன்னாடியே எல்லா நாடுகளிலும் பாய்மர கப்பல் மூலம் சென்று எல்லா நாடுகளையும் கண்டவர்கள் நாம் செட்டியார்கள். ஆங்கிலேயர்களுக்கு எல்லாமே ஏற்கனவே நம்ம ஆயத்தமான இடங்களில் பேசினதுதான். எல்லாரும் கவனமா கேட்டுருங்க, அதுல வராதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நம்ம வரலாற்றை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆகவே பாய்மர கப்பல் மூலம் அனைத்து உலகத்தையும் கண்டு சென்றவர்கள் செட்டியார்கள். இந்த வரலாறுன்னு சொன்னீங்கன்னா அனைத்து ஜாதிகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வெட்டு வரலாறு உள்ள ஒரே இனம் செட்டியார் இனம். நீங்க அன்னைக்கு பிரான்மலையில போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கல்வெட்டு செட்டியார்களை பத்தி இருக்குது. ஆக நம்ம சும்மா வந்து சொல்லிட்டு தெரியல, கல்வெட்டுல இருக்குது. கல்வெட்டுல இருக்கிற வரலாறு நம்ம செட்டியார்கள். அடுத்து அந்த ஆங்கிலேயனுக்கே பிரிட்டிஷ் காலத்திலிருந்து பணம் வரலன்னா அவங்களுக்கு கடன் கொடுத்தது, அந்த பிரிட்டிஷ்கார படைகளுக்கு கடன் கொடுப்பதற்கு கடன் வழங்கியவர்கள் நமது செட்டியார்கள். அந்த காலத்துல கிறிஸ்டின் மிஷின்ஸ் ஸ்கூலை பிரைவேட் ஸ்கூல் நடத்துவாங்க. அப்போதைக்கு செட்டியார்கள் தான் எய்டட் ஸ்கூலு. ஒரு இங்க புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்கூல் இருக்கு. ராமநாதன் செட்டியார், சோமநாதன் செட்டியார். என்ன நான் பண்ணேன் சரிதானே நான் சொல்றது? அவ்வளவு பள்ளி, நூறு நூத்தி பத்து பள்ளி இருக்குது. அதெல்லாம் வந்து எய்டட் ஸ்கூல்ஸ். அதே மாதிரி பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம் தான் இருந்துச்சு பல்கலைக்கழகம். அடுத்து பல்கலைக்கழகங்களை ஆரம்பிச்சது யாரு? செட்டியார்கள். ஆனா பல்கலைக்கழகத்தை ஆரம்பிச்ச செட்டியார்கள், நம்ம புள்ள ஐஏஎஸ் ஆகுதா, நம்ம புள்ள ஐபிஎஸ் ஆகுதா, நம்ம ஆளு மந்திரி ஆகுதா, எம்எல்ஏ ஆகுதா? இல்ல.
அடுத்து கோயில் குளம் அப்படின்னு சொன்னா செட்டியார்கள் தான். நீங்க அன்னைக்கு திருச்செங்கோடுக்கு போகும்போது பார்த்தா திருச்செங்கோடுல அத்தனை பேரும் ஐநூற்று வர அந்த செட்டியார் இந்த செட்டியார் எல்லாமே அந்த திருச்செங்கோடுல எல்லாமே செட்டியார்களாக தான் இருக்கு. திருச்செந்தூர் போனா அப்படித்தான் இருக்கு. நீங்க இங்க இப்ப புதுக்கோட்டையில செட்டிநாட்டு போனீங்கன்னா கோயில்களுக்கு எடுத்துட்டு அழகான ஊரணிகள். தயவு செய்து தயவு செய்து இன்னைக்கு ஒன்றரை மணி வரைக்கும் தான் உங்களை இங்க வச்சிருக்க போறோம். தயவு செய்து அமைதியாக பேசுவதை கேளுங்கள். கொஞ்ச நேரம் தான் பேசுவோம். நான் தொடக்க உரைங்கிறதுனால கொஞ்சம் பேசுவோம். தலைவர் நிறைவுரை நிறைய சொல்லுவாங்க. ஆக கோயில் குளங்களை கட்டியது நாம், தர்மங்கள் செய்வது நாம். அடுத்து எல்லோரோடும் சமரசம் செய்து அடுத்த வழக்கை டாமினேட் பண்ணி அவங்கள்ட்ட போய் ஏன்னா நமக்கு இந்த வம்புக்கு போவோம் அப்படின்னு இருக்கிறோம். இதை என்ன நினைக்கிறான்னா, செட்டியார் பேங்க் ஆரம்பிச்சது, வங்கி ஆரம்பிச்சது யார் தெரியுமா? அரசாங்கத்துக்கு அடுத்து ஐஓபியும் இந்தியன் பேங்க் ஆரம்பிச்சது செட்டியார்கள். எப்படி இருக்காங்க? இல்ல நாகரிகத்தில் என்ன குறைச்சிருக்கோம்? செட்டியாரை பார்த்தா இங்க பாருங்க, இவர் என்ன ஐயங்கார் மாதிரி இருக்கார் அண்ணன். நீங்க எல்லாருமே தோட்டத்துல இல்ல ஜீன்ஸ் படி பார்த்தீங்கன்னா எல்லாரும் செட்டியார் முகத்துல தெரியுது. அப்புறம் ஏன் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை? அடுத்தவனை நம்பி நீங்க ஏன் இருக்க? ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தனை பிடிச்சிட்டு போயிட்டா ஜாமீன் எடுக்கிறதுக்கு இவர் போனா விட மாட்டாங்களா? நீங்க வேற ஒரு ஜாதியை போய் ஜாமீன் எடுத்துட்டு வச்சுறீங்க. நீங்க உங்களுடைய உயரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உயரத்தை தெரிந்து கொள்ளாமல் தான் இதுவரைக்கும் நீங்கள் இருந்து விட்டீர்கள். இனிமேல் உங்கள் உயரம் என்னவென்று தெரிந்து விட்டது. அதனால நீங்க வந்து அடுத்தவங்க போய் அடிக்க வேண்டியதில்லை. உன்னை எவனாவது நசுக்குனான்னா நீ நிமிண்டு நிமிந்து நில்லு, நீ தடுத்துக்க. உனக்கு பின்னாடி எஸ்பிஎன் சத்தியமூர்த்தி செட்டியார் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் குரு தான் அத்தனை பேரும் உங்கள்கிட்ட வந்து நிற்போம். சேலத்துல நினைச்சுன்னா பாலாஜி கூப்பிட்டாருன்னா அங்க போவோம். அது மாதிரி நாங்க எங்கே கூப்பிட்டாலும் அண்ணன் போடி ராஜேந்திரன் கூப்பிட்டாருன்னா அங்க போய் தவி குதிச்சிருவோம். அந்த அளவுக்கு எழுச்சி நம்ம கிட்ட இருக்குது. ஆகவே நீங்கள் உங்களை உணர்ந்து உங்களை விட பெரியவர்கள் எவரும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற வேறு இனங்கள் இல்லை என்பதை நீங்கள் மனதிலே உருவேற்றிக் கொள்ளுங்கள். நீங்க என்ன ஒரு கோடி பேர் இருக்கோம் செட்டியாரு, சும்மா சொல்லல, ஒரு கோடி பேர் இருக்கோம். அதுல வந்து பத்து சதவீதம் நாலரை சதவீதம் இருக்கிறவங்க இன்னைக்கு சட்டசபையை ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அஞ்சரை சதவீதம் உள்ளவங்க இன்னைக்கு சட்டசபையை ஆக்குபை பண்ணியிருக்காங்க. பத்து சதவீதம் உட்கார்ந்துக்கிட்டு ஒண்ணு இருக்குல்ல. இந்த கில்லுன்னா வலிக்கணும், அது வலிக்கவே இல்லை. எங்க பிரச்சார செயலாளர்கிட்ட அதான் சொல்லியிருக்கேன், எங்க போனாலும் இதை சொல்லுங்கன்னு அவர் சொல்லிட்டே இருப்பார் மனோகரன். கில்லுனா வலிக்கணும், வலிக்க மாட்டேங்குது உங்களுக்கு. அதனால வியாபாரம் பண்றோம், பணம் சம்பாதிக்கிறோம், அது வேற ஒரு பக்கம். அத பாரதி என்ன சொன்னாரு? ரௌத்திரம் பழகுன்னு சொன்னாரு பாரதி. சும்மா ரௌத்திரம் பழகுனா கோபத்தை கத்துக்கையா, கோபத்தை கத்துக்க. உன்னை எவனா பேசுனான்னா எத்து பேசு.
இனிமே பேசணும் நீங்க. இன்னைக்கு கூட இதுல சிறப்பு விருந்தினர் எல்லாம் ஒப்புதல் வாங்கி போட்டிருக்கிறோம். இந்த சிறப்பு விருந்தினர்ல எத்தனை பேர் வர போறாங்க வரலங்கிறது இனிமே தான் தெரியும். அதுக்கெல்லாம் என்ன பேக்கிங் என்ன நடந்திருக்குங்கிறதெல்லாம் தலைவர் சொல் தலைவர் உரையில சொல்லுவாரு. யார் யார் எப்படி எப்படி தடுக்கப்பட்டிருக்காங்க என்பது கூட தலைவர் சொல்லுவாரு. அதனால நீங்க வந்து இந்த ஒரு செட்டியார் மாநாடு நடத்த இந்த சிறப்பு விருந்தினர்கள் வருவதற்கு கூட அவங்களுக்கு வந்து சிக்கல் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், எல்லாம் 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 அமைதியாக கேளுங்க. நான் என்னுடைய நண்பர்களோட என்னோட அலுவலகத்தில் கேட்டுட்டு பதினஞ்சு செக்யூரிட்டி சொல்லிட்டு பவுன்சர் இருந்தால் தேவலாம். ஏன்னா வர்ற கூட்டம் நெரிசல் இருக்குது, யாருக்காவது ஒரு முடியல அப்படின்னாக்கா செக்யூரிட்டி தூக்க முடியாது, ஒரு பவுன்சர் வந்து போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகலாங்கிறதுக்காண்டி பவுன்சர் இருக்காங்களா புதுக்கோட்டையிலன்னு கேட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. ஒருத்தர் விழுந்து விழுந்து சிரிச்சாரு. என் ஃப்ரெண்டு எனக்கு நெருங்கிய நண்பர் தான், விழுந்து விழுந்து சிரிச்சாரு. பக்கத்தில் உள்ள தட்டி சிரிச்சாரு. என்னத்துங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். பவுன்சர் கேட்டீங்களா அதுக்காண்டி சிரிக்கிறேன்னாரு. ஏங்க பவுன்சர் செட்டியார்கள் மாநாடுங்கிறீங்க, பவுன்சர் கேட்கறீங்க. ஏங்க பவுன்சர் ஏன் செட்டியார் வச்சுக்க கூடாதா? எனக்கு முன்னாடி ரெண்டு பவுன்சர் வரக்கூடாதா? இப்படி கேட்கிறான் உங்களை உங்களை கேட்கிறான். இத்தனை இத்தனை பெருமைகளுக்கு சொந்தக்காரரான உங்களை கேட்கிறான். நான் நேற்று நடந்ததை சொல்லல, இப்ப ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நடந்ததை சொல்றேன். செட்டியார் மாநாடுக்கு பவுன்சரா விழுந்து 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 சிரிக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறோம். அதனால தயவு செய்து நீங்க வந்து இப்ப மாநாடு நம்ம அறிவிக்க போறோம். அந்த மாநாட்டுல ஒரு ஆள் தான் நீங்க அங்க இருக்கணும். வீட்டுல ரெண்டு ஆள் இருக்கலாம் காவலுக்கு. அத்தனை பேரும் வந்துடணும், அத்தனை பேரும் வந்துடணும். நான் பெண்கள் இன்னும் கூடுதலா வருவாங்கன்னு நினைச்சேன், இன்னும் காண கீழே இருக்காங்களா என்னன்னு தெரியல. அதனால நீங்க எல்லோரும் இந்த எழுச்சியை தொடர்ந்து மற்றவர்களுக்கும் ஊட்டி அத்தனை பேர்களையும் நீங்கள் மாநாட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஏற்பாடு நாங்கள் பார்த்து பார்த்து தான் செஞ்சோம். ஏசி மண்டபம் பிடிச்சோம். பக்கத்தில் ஒரு இது இருக்குது, அதில் வந்து ஐம்பது பெண்கள் த தங்குவதற்கு பெண்கள் தங்குவதற்கு ஒரு ரிசர்வ் பண்ணியிருந்தோம். அதை வெளியே சொல்லாமே வச்சுருந்தோம். ஏன்னா சொன்னால் ஆம்பளைங்க போய் இது பண்ணிட்டாங்க, பெண்கள் அங்கே தங்க முடியாதுங்கிறதுக்காக வேண்டி இதுக்கு பக்கத்திலே பின்னாடி அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்து பார்த்து தான் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது உணவு உணவும் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்குமே நாங்கள் சமைச்சிருக்கிறோம். அதை நீங்கள் எல்லாம் அமைதியாக இருந்து ஒன்றரை மணிக்கு பிறகு நிகழ்ச்சி முடிந்த உடனே சாப்பிட்டு பண்ணணும். உங்களை வந்து வரவேற்று உபசரித்ததில் குறைகள் நிச்சயமாக இருந்திருக்கும். அப்படி குறைகள் இருந்தால் அதை தயவு செய்து உங்களுடைய பிள்ளைங்க, உங்களுடைய அப்பா, உங்களுடைய தம்பி செஞ்சா எப்படி அந்த குறைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களோ அது மாதிரி எந்த குறைகள் இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு எழுச்சி மாநாட்டிற்கு, திருச்சியிலே நடக்கவிருக்கின்ற மாநாட்டிற்கு ஒரு லட்சம் பேர் நம்ம இலக்கு சொன்னோம். நாங்க பேட்டியில நேற்று அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டோம். அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு பேட்டியில தலைவர் சொல்லிட்டாரு. அதனால அதை நீங்க உருவேத்திக்கிட்டு இன்னையில இருந்து அஞ்சு மாதம் இருக்கு, அஞ்சு இந்த ஒரு லட்சத்தை தாண்டி காட்டணும். அஞ்சு லட்சம் பேர் வர்றோமா வரலையோ, ஒரு லட்சம் பேரை தாண்டி காட்டணும். அதற்கான ஆயத்த வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு விடைபெற்று நல்ல வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.